Harry Potter and the Order of Phoenix Chapter two Spinner's End Part two. டம்பிள்டோரோட ஆர்டரை கேட்டு திரும்ப வந்தியா அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் பயங்கர கோவமாக கத்துமா. யோசி பெலாட்ரிக்ஸ் அப்படின்னு ஸ்னேப் இப்போ பொறுமையை இழந்து சொல்லுவார். நல்லா யோசி, அன்னைக்கு அந்த ரெண்டு மணி நேரம் நான் அங்கே இருந்தனால தான் என்னால் இப்போவும் ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற ஸ்பையாக இருக்க முடியுது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் நான் டம்பிள்டோர் அன்னைக்கு நம்ப வச்சனால தான் இன்னமும் என்னால் ஹாக்வர்ட்ஸில் இருக்கிற ஸ்பையாக இருக்க முடியுது. அவரோட ஆர்டரை கேட்டு தான் நான் டார்க் லார்ட் கிட்ட திரும்ப போகிறேன்னு அவரை நம்ப வச்சுருக்கேன். அதனால மட்டும்தான் இப்போ வரைக்கும் டம்பிள்டோரை பற்றின இன்ஃபர்மேஷனையும் ஆர்டர் ஆஃப் the Phoenix பற்றின இன்ஃபர்மேஷனையும் உங்ககிட்ட என்னால் பாஸ் பண்ண முடியுது. தீய சக்திகளின் தலைவர் கடந்த சில மாதங்களாகவே நல்ல சக்தி வாய்ந்தவராக மாறிட்டு வந்துட்டுருக்காரு. அவர் முழுசாக நம்மக்கிட்ட வந்துடுவாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எல்லா டெத் ஈட்டர்ஸ்க்கும் தெரியும். நான் ஒன்றும் கேர்கிராஃப்ட் மாதிரி எஸ்கேப் ஆகலையே அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். யாருன்னு தெரியுதா? காப்லெட் ஆஃப் ஃபயரில் வருவார்ல, அவரை பற்றி தான் ஸ்னேப் சொல்லிட்டு இருக்காரு. இனிஷியலாக நான் லேட்டாக வந்ததுக்கு டார்க் லார்ட் என் மேலே ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆகி தான் இருந்தார். பட் கம்ப்ளீட்டாக அதெல்லாம் வேனிஷ் ஆயிடுச்சு. நான் இருக்கிற எல்லாத்தையும் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணக்கப்புறம், இன்னமும் நான் அவருக்கு தான் விஸ்வாசமானவனாக இருக்கேன்னு தெரிஞ்சக்கப்புறம் அவருக்கு என் மேலே இருந்த எல்லா டிசப்பாயின்மெண்ட்டும் வேனிஷ் ஆயிடுச்சு. ஆமாம், அதுக்கு முன்னாடி வரைக்கும் டார்க் லார்ட் நான் மொத்தமாகவே அவரை விட்டு போயிட்டேன்னு தான் நினச்சாரு. ஆனால் அவர் நினச்சது தான் தப்பு அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. பட் உன்னால் எங்களுக்கு என்ன பிரயோஜனம், உன்கிட்ட இருந்து எந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் கத்துமா. என்னோட இன்ஃபர்மேஷனை நான் டைரெக்டாக டார்க் லார்ட் கிட்ட தான் போய் கன்வே பண்ணுவேன். அவருக்கு உன்கிட்டக்க எதுவும் ஷேர் பண்ண விருப்பம் இல்லைன்னா அதுக்கு என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ஸ்னேப் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பெலாட்ரிக்ஸ் பயங்கரமாக கத்திடும். அவர் என்கிட்டக்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவார் அப்படின்னு சரியாக கத்துமா. எப்போவுமே அவர் என்னை பார்த்து நான் தான் ரொம்ப விசுவாசமான, நான் தான் ரொம்ப உண்மையான அப்படின்னு அது பெலாட்ரிக்ஸ் கத்திட்டு இருக்கும் போதே ஓ அப்படியா அப்படின்னு ஸ்னேப் இது இப்போ ஒரு மாதிரி நீ பேசுகிறத என்னால் நம்பவே முடியலையே அப்படின்ற ஒரு டோனில் பேசுவார். அவர் இன்னமும் அவனை அப்படி கூப்பிட்டுட்ருக்காரு மினிஸ்ட்ரியில் நடந்த அந்த பஞ்சாயத்துக்கு அப்புறமும் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. அது ஒன்றும் என்னோட தப்பு கிடையாது. டார்க் லார்ட் அப்போ என்கிட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த ஒப்படைச்சாரு. அவருக்கு ரொம்ப ரொம்ப ப்ரிஷியஸான விஷயத்த. ஆனால் இந்த லூஷியஸ் மட்டும் அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே என் புருஷன் இதில் ஏதாச்சும் ப்ளேம் பண்ணேன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு நார்சிஸ் அப்போ பயங்கரமாக ஒரு மாதிரி டெட்லியான வாய்ஸில் பெலாட்ரிக்ஸை பார்த்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள குறை சொல்லி இப்போ எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு ஸ்னேப் இப்போது ஸ்மூத்தாக பேசிகிட்டு இருப்பாரு. நடந்தது நடந்துருச்சு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. பட் அதுவும் உன்னால நடக்கலையே அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் இப்போ பயங்கர கோவமாக ஸ்னேப்பை பார்த்து கத்தும். திரும்பவும் நாங்கள் எல்லாரும் ஆபத்தில் ஓடிக்கிட்டு இருந்த போது அப்போவும் நீ அங்கே இல்லை, அப்போ நீ என்ன பண்ணிட்டு இருந்த ஸ்னேப் அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் பயங்கரமாக கத்துவான். நான் பின்னாடி இருக்கணுன்றது தான் எனக்கு கொடுத்த ஆர்டர். டார்க் லார்டோட டெசிஷனை நீ எதுவும் மதிக்க மாட்டியா என்ன? அது மட்டும் இல்லாமல் நான் திரும்ப வந்து டெத் ஈட்டர்ஸ் கூட ஜாயின் பண்ண மாட்டேன்னு டம்பிள்டோர் நினச்சிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறியா? ஒரு நிமிஷம் இரு, ஆபத்துன்னு ஏதோ சொன்னியே, ஆறு டீனேஜர்ஸை ஃபேஸ் பண்ணுறது தான் உனக்குலாம் ஆபத்தா அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா. அவனுங்க கூடவே ஆர்டரில் இருந்த பாதி பேர் வந்து அவனுங்களை ஜாயின் பண்ணிக்கிட்டானுங்கன்னு உனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் பயங்கரமாக கோவமாக கத்தும். இந்த ஆர்டரோட சப்ஜெக்டில் இருக்கும் போதே நான் இதை கேட்குறேன், ஃபஸ்ட்டு நீ ஏன் இன்னும் அந்த ஹெட் குவார்ட்டர்ஸோட லொக்கேஷனை ஒழுங்காக எங்களுக்கு சொல்லவே இல்லை, அதை பற்றின எந்த இன்ஃபர்மேஷனும் நீ எங்களுக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் கேட்குமா. ஏன்னா அதோட சீக்ரெட் கீப்பர் நான் கிடையாது, அதனால அந்த இடம் எங்கே இருக்குன்னு என்னால் வாயை திறந்து சொல்ல முடியாது. அந்த என்சான்ட்மெண்ட் எப்படி ஒர்க் ஆகும்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆர்டரை பற்றின இன்ஃபர்மேஷனை நான் டார்க் லார்டுக்கு பாஸ் பண்ணிட்டேன், அதை பற்றி அவர் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்கார். நான் கொடுத்த இன்ஃபர்மேஷனை வச்சு தான் எமிலின் வான்ஸவே பிடிச்சி கொலை பண்ணாங்க, நீ அதை கெஸ் பண்ணியிருப்பேன்ல நினச்சேன். அண்ட் அதனால தான் சீரியஸ் பிளாக்கும் செத்தான். அண்டு அவனை முடிச்சு விட்டதுக்கு ஃபுல் கிரெடிட் நான் உனக்கே கொடுத்துட்றேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. பட் பெலாட்ரிக்ஸோட எக்ஸ்ப்ரெஷன் இன்னும் சாஃப்டாகவே ஆகாது. நீ என்னோட லாஸ்ட் கொஷினை அவாய்ட் பண்ணிட்டு இருக்க ஸ்னேப். ஹாரி பாட்டர் கடந்த அஞ்சு வருஷத்தில் எப்போ வேணால் நீ அவனை கொன்றிருக்கலாம், ஆனால் நீ அதை பண்ணலை, ஏன் அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் கேட்குமா. இதை பற்றி நீ டார்க் லார்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணியா அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரு. நான் நான் அவர் அவர்கிட்ட நான் உன்கிட்ட கேட்குறேன் ஸ்னேப் அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் ஒரு மாதிரி இப்படி இழுத்துட்டே சொல்லும். டார்க் லார்டோட உடம்பு திரும்ப ரீஜென்ரேட் ஆனதுக்கு ரீசனே ஹாரி பாட்டரோட ரத்தம் தான். நான் அவனை கொன்றிருந்தேன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். அப்போ அந்த பையனை எதுக்காக யூஸ் பண்ண போறாருன்னு நீ முன்னாடியே கணிச்சிட்டியா அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் ஒரு மாதிரி நக்கலாக சிரிச்சுக்கிட்டே கேட்கும். நான் அப்படி சொல்லவே இல்லையே, எனக்கு அந்த பிளானை பற்றின எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. நான் தான் ஆல்ரெடி சொன்னேனே, டார்க் லார்டு செத்துட்டாருன்னு தான் நான் நினச்சேன். நான் இங்கே எதுக்காக டார்க் லார்டு ஹாரி பாட்டர் இவ்வளோ நாள் உயிரோடு இருந்ததுக்கு என் மேலே எதுவும் வருத்தப்படலன்ற விஷயத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் எதுக்காக நீ அவனை உயிரோடவே வச்சிருந்த அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் திரும்பவும் கேட்கும். உனக்கு நான் சொல்கிறது புரியுதா புரியலையா? டம்பிள்டோரோட ப்ரொடெக்ஷன்னால தான் நான் அஸ்கபான்குள்ளே போகாமல் இருந்தேன். அவரோட ஃபேவரேட்டான ஸ்டூடெண்ட்டை நான் கொலை பண்ணால் அவர் என்னை சும்மா விடுவாருன்னு நினச்சிட்டு இருக்கியா? பட் அதை விட இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயமும் இருந்தது. பாட்டர் மொத தடவை ஹாக்வர்ட்ஸ்க்கு வந்தபோது அவனை சுற்றி நிறைய ரூமர்ஸ் பரவிட்டு இருந்தது. அதாவது அவன்தான் அடுத்த மிகப்பெரிய டார்க் விசார்டுன்னு. டார்க் லார்டோட பழைய ஃபாலோவர்ஸே பாட்டர் தான் அதுக்கேற்ற ஸ்டாண்டர்டில் இருக்கான்னு நம்பி அவன் பின்னாடி போகலான்னு தான் நினச்சாங்க. எனக்கும் அது ரொம்ப க்யூரியஸாக இருந்தது, நான் ஒத்துக்கிறேன். அதனால தான் அவன் ஹாக்வர்ட்ஸ்க்கு வந்தும் நான் எதுவும் பண்ணலை அவனை. பட் அஃப்கோர்ஸ் சீக்கிரமாகவே அவனுக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ராடினரியான டேலண்ட்டும் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நிறையா பிரச்சனைகள்லேருந்து அவன் தப்பிச்சு வந்ததுக்கு ரீசனே அவன்கிட்ட இருந்து ஒரு சின்ன சின்ன சாதாரண லக்கும் அவன் கூட இருந்த டேலண்டடான ஃப்ரெண்ட்ஸ்னாலையும் தான். அவன்லாம் ஒரு சாதாரணமான மந்திரவாதி தான், சாதாரணம் கூட கிடையாது, ரொம்ப ரொம்ப கீழே. பட் அவங்க அப்பனை மாதிரியே தற்பெருமை பிடிச்சவன். ஆனால் நான் என்னென்னமோ பண்ணி அவனை ஹாக்வர்ட்ஸை விட்டு வெளியில் துரத்த ட்ரை பண்ணேன். பட் எதுவுமே நடக்கலை. அதுக்காக நான் அவனை கொல்லவோ இல்லைனா ஏன் முன்னாடி அவன் சாகவோ விட மாட்டேன். எதுக்கு டம்பிள்டோர் என்ன சந்தேகப்படுறதுக்கா? நான் ஒன்றும் அந்த அளவுக்கு முட்டாள் கிடையாது அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். ஓ, அப்போ இவ்வளோ நாளும் டம்பிள்டோர் உன்னை ஒரு துளி கூட எதுவும் சந்தேகப்படலையா அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் கேட்கும். உண்மையாகவே நீ யாருக்கு விசுவாசமாக இருக்கன்னு அவருக்கு எந்த ஐடியாவும் இல்லையா என்ன? அந்த அளவுக்கு அவர் உன்னை நம்புறாரு அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் கேட்கும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். டம்பிள்டோர் கிட்ட ஒரு மிகப்பெரிய வீக்னஸ் இருக்குது. எல்லா மக்களோட நல்ல குணத்தை தான் அவர் பார்ப்பாரு. எல்லாருக்கும் செகண்ட் சான்ஸ் கொடுக்கணும்னு நினப்பாரு. ஹாக்வர்ட்ஸில் வேலையில் போய் சேர்ந்தக்கப்புறம் நான் பண்ணதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு, அது இதுன்னு நிறைய கதையை கட்டிவிட்டேன். அவரோட ரெண்டு கையையும் விரித்து அவர் என்னை வரவேற்றாரு. பட் டார்க் ஆர்ட் சப்ஜெக்டை தான் என்னை எடுக்கவே விடல. டம்பிள்டோர் ஒரு மிகப்பெரிய மந்திரவாதி அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பெலாட்ரிக்ஸ் ஒரு மாதிரி எரிச்சலாக நக்கலாக சவுண்டு விடுமா. ஓ எஸ், ஆமாம் பெலாட்ரிக்ஸ், அது டார்க் லார்டுக்கே நல்லா தெரியும். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, டம்பிள்டோருக்கு வயசாயிட்டிருக்கு. போன மாதம் அவருக்கும் டார்க் லார்டுக்கும் நடந்த சண்டையில் அவரோட உடம்பு பலவீனமாயிருச்சு. ஆனால் இவ்வளோ வருஷமும் அவர் என்னை நம்புறதை மட்டும் விடலை. அதனால தான் டார்க் லார்டுக்கு என்னால் ஸ்பையாக இருக்க முடியுது அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. பெலாட்ரிக்ஸ் ஸ்டில் ஒரு மாதிரி அன்ஹாப்பியாகவே முகத்தை வச்சுட்டு நின்றுட்டுருக்கோம். ஏன்னா ஸ்னேப்பை அடுத்து என்ன சொல்லி அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஸ்னேப்பை வந்து அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டே நின்றுட்டுருக்குமா. அந்த சைலன்ஸை ஸ்னேப் அட்வான்டேஜாக யூஸ் பண்ணிவிட்டு நார்சிசாவை பார்த்து திரும்புவார். நவ் நீ என்கிட்டக்க ஏதோ ஹெல்ப் கேட்டு வந்தில்ல நார்சிசா அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா. நார்சிசா நிமிந்து ஸ்னேப்பை பார்ப்பாங்க. ஆமாம் செவரஸ், உன்னால் மட்டும்தான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு நான் நினைக்கிறேன். என்னால் வேறு எங்கேயும் போகவும் முடியாது. லூஷியஸ் வேறு ஜெயிலில் இருக்கார் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவங்க ரெண்டு கண்ணில் அப்படியே தண்ணி கீழே ஊற்றிட்டு இருக்கும். டார்க் லார்டு இதை பற்றி நான் எங்கேயும் பேசக்கூடாதுன்னு எனக்கு கட்டளையிட்டிருக்காரு. இந்த பிளானை பற்றி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இது இது ரொம்ப சீக்ரெட்டானது பட் அப்படின்னு நார்சிசா சொல்லிட்டு இருப்பாங்களா. அவர் அதை பற்றி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னா அப்போ அதை பற்றி எதுவும் என்கிட்ட பேசாத, டார்க் லார்டோட வார்த்தைகள் தான் சட்டமே அப்படின்னு ஸ்னேப் பட்டுன்னு சொல்லிடுவார். நார்சிசாவோட முகத்தில் ஏதோ கோல்டு வாட்டரை ஊற்றுன மாதிரி ஒரு மாதிரி ஷாக் ஆகி ஒரு மாதிரி நர்வஸ் ஆகி முகத்தை வைப்பாங்க. இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுலேருந்து for the first time Bellatrix இப்போ தான் பார்க்குறதுக்கு அப்படியே சாட்டிஸ்ஃபைடாக நின்றுட்டுருக்கோம். பாத்தியா, ஈவன் ஸ்னேப்பே சொல்கிறான் பேசக்கூடாதுன்னு, அப்போ வாயை மூடிட்டுரு அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் அதோட சிஸ்டரை பார்த்து கத்தும். பட் இப்போது ஸ்னேப் எந்திரிச்சு போய் அந்த ஜன்னல் இருக்கும் இல்லையா அந்த ரூமில், அங்கே போய் நின்றுட்டு வெளியில் அந்த ஸ்ட்ரீட்டை பார்ப்பாரு. அந்த ஸ்ட்ரீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க அந்த தெருவில். எட்டி பார்த்துட்டு நல்லா கதவை க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப உள்ளுக்குள்ளே வந்து நிற்பார்.
எனக்கு அந்த பிளானை பற்றி ஏற்கனவே தெரியும் அப்படின்னு ரொம்ப லோவான வாய்ஸில் நார்சிசாவை பார்த்து சொல்லுவார். ஏற்கனவே டார்க் லார்ட் அதை பற்றி என்கிட்ட சொல்லிட்டாரு. பட் இந்த விஷயம் ஆல்ரெடி எனக்கு தெரியாமல் இருந்திருந்துச்சுன்னா நார்சிசா நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்க தெரியுமா? இது நீ டார்க் லார்டுக்கு எதிராக பண்ணுற சூழ்ச்சி மாதிரி அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். இதை பற்றி நீ தெரிஞ்சுக்கணுன்னு தான் நினச்சேன் அப்படின்னு நார்சிசா இப்போ தான் ஃப்ரீயாகவே ப்ரீத் பண்ணுவாங்க. அவர் உன்னை நம்புறாரு செவரஸ் அப்படின்னு நார்சிசா சொல்லிட்டு இருப்பாங்களா? உனக்கு அந்த பிளானை பற்றி தெரியுமா அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் இப்போ திரும்பவும் பயங்கர கடுப்பாகி ப இவ்வளோ நேரம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுல, இப்போ செம்ம டென்ஷன் ஆகி கத்திட்டு இருக்கோம். உனக்கு தெரியுமா அப்படின்னு கத்துமா? அஃப்கோர்ஸ் தெரியும் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். பட் இதில் உனக்கு என்ன ஹெல்ப் வேணும் நார்சிசா? என்னால் எதுவும் டார்க் லார்டோட மனசை மாற்ற முடியும்னு எதுவும் கற்பனை பண்ணிட்டு இருக்கியா? அப்படி நினச்சேன்னா அந்த மாதிரிலாம் நடக்காது செவரஸ் அப்படின்னு நார்சிசா இப்போ அழுதுகிட்டே பேசுவாங்க. அவங்களோட ரெண்டு கண்ணமும் அப்படியே கண்ணீராக தான் இருக்கும். என்னோட பையன், என்னோட ஒரே பையன் அப்படின்னு அவங்க அழுவாங்களா? டிராக்கோ இதை நினச்சி பெருமைப்படணும் அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் இப்போ பேசும். டார்க் லார்ட் அவனுக்கு எவ்வளோ பெரிய பெருமையை கொடுக்குறாருன்னு தெரியுமா? அண்டு சொல்லப்போனால் டிராக்கோவும் அவனுக்கு கொடுத்த இந்த டியூட்டிலேருந்து ஓடணும்னு நினைக்கல. அவன் இதை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறான். அவன் அவனை ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறான் டார்க் லார்ட் கிட்ட. அவன் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கான் அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் சொல்லிட்டு இருக்கும் போதே நார்சிசா பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஸ்னேப்பை ஒரு மாதிரி கெஞ்சுற மாதிரி பார்த்துக்கிட்டே அழுவாங்க. ஏன்னா அவனுக்கு வெறும் பதினாறு வயசு தான் ஆகுது, என்னென்ன பிரச்சனை வரும்னு அவனுக்கு தெரியாது. ஏன் செவரஸ், ஏன் என்னோட பையன், அது எவ்வளோ ஆபத்தானது, லூஷியஸ் பண்ண தப்புக்கான வெஞ்சன்ஸ் தான் அது, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நார்சிசா அழுதுகிட்டே சொல்லுவாங்களா? ஸ்னேப் எதுவுமே சொல்ல மாட்டார். ஆனால் அவர் வந்து நார்சிசா அழுகிறத பார்க்க மாட்டார், டக்குன்னு திரும்பிடுவார் அந்த பக்கமாக. ஏதோ நார்சிசா அழுதுட்டு இருக்கிறது இன்டீசெண்டாக இருக்கிற மாதிரி டக்குன்னு திரும்பிடுவார். ஆனால் அவர்னால நார்சிசா சொல்கிறத கேட்காம இருக்க முடியாது. நான் எதுவுமே நீ சொல்கிறத கேட்கல அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்க முடியாது, ப்ரிட்டன் பண்ண முடியாது இல்லையா? அதனால தானே அவர் டிராக்கோவை சூஸ் பண்ணியிருக்காரு லூஷியஸை பனிஷ் பண்ணணுன்றதுக்காக அப்படின்னு நார்சிசா திரும்பவும் கேட்டுகிட்டே இருப்பாங்க. டிராக்கோ மட்டும் இதில் சக்சீட் பண்ணிட்டானா அப்படின்னு ஸ்னேப் ஸ்டில் நார்சிசாவை பார்க்காம அந்த பக்கமாக பார்த்தே பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம எல்லாரை விட அவனுக்கு எவ்வளோ பெரிய பெருமை தெரியுமா, அவனை வேற இடத்துல டார்க் லார்ட் கூட்டிகிட்டு போய் வச்சு கொண்டாடுவார் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா? பட் அவன் சக்சீட் ஆலேனா அப்படின்னு நார்சிசா திரும்பவும் அழுதுகிட்டே பேசுவாங்க. அவனால் எப்படி ஆக முடியும், டார்க் லார்ட்னாலே ஆக முடியல அப்படின்னு நார்சிசா சொல்லுவாங்களா? பெலாட்ரிக்ஸ் அப்படியே ஷாக் ஆகி ஒரு மாதிரி லைட்டாக கத்தும் அப்படின்ற மாதிரி கத்துமா. நார்சிசா வந்து மொத்தமாக எல்லாத்தையும் இழந்துட்ட மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. ஐ மீன் ஐ மீன் நான் என்ன சொன்னேன்னா யாருனாலே அது முடியல செவரஸ், ப்ளீஸ்.
நீ தான் நீ தான் டிராக்கோவோட ஃபேவரட்டான டீச்சர். நீ லூஷியஸோட பழைய ஃப்ரெண்டும் கூட. உன்னை நான் கெஞ்சி கேட்குறேன், உன்கிட்ட நான் பிச்சை எடுத்து கேட்குறேன். நீ தான் டார்க் லார்டோட ஃபேவரட்டான பர்சன். அவர் உன்னை தான் ரொம்ப ரொம்ப நம்புறாரு. அவர்கிட்ட பேசு செவரஸ், அவரை மாற்ற ட்ரை பண்ணு அப்படின்னு நார்சிசா அழுதுகிட்டே கேட்பாங்களா? டார்க் லார்டோட மனசை யாருனாலையும் மாற்ற முடியாது. அந்த மாதிரி ஒரு அட்டம்ப்ட் பண்ணுறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது அப்படின்னு ஸ்னேப் ஃப்ளாட்டாக சொல்லிடுவார். ஆனால் டார்க் லார்ட் லூஷியஸ் மேலே கோவமா இல்லைன்னு என்னால் பொய் சொல்ல முடியாது. லூஷியஸ் தான் அதுக்கு சார்ஜாக இருந்தான். ஆனால் போய் இப்படி மாட்டிக்கிட்டான். அவன் கூடவே எத்தனை பேர் மாட்டியிருக்காங்க. அந்த ப்ராஃபஸையும் எடுத்துகிட்டு வர தவறிட்டான். ஆமாம், டார்க் லார்ட் அவன் மேலே பயங்கர கோவமாக இருக்கார் நார்சிசா, ரொம்ப ரொம்ப கோவமாக இருக்காரு அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா? அப்போ நான் சொன்னது சரிதானே? அவர் டிராக்கோவை ரிவெஞ்சுக்காக தான் சூஸ் பண்ணியிருக்காரு. அவர் டிராக்கோ அதில் சக்சீட் ஆகணும்லாம் நினைக்கல, அதை ட்ரை பண்ணி அவன் செத்துடணுன்னு தான் அவர் நினைக்கிறாரு அப்படின்னு நார்சிசா அழுதுகிட்டே சொல்லுவாங்க. அதுக்கு ஸ்னேப் எதுவுமே சொல்லாமல் நின்றுட்டுருப்பாரா? அவ்வளோதான், நார்சிசா மொத்தமாக எல்லாத்தையும் இழந்துருவாங்க. அப்படியே அவங்க எந்திரிச்சு நின்று ஸ்னேப் கிட்டக்கு அப்படியே நடுங்கிக்கிட்டே போய் ஸ்னேப்போட சட்டையை பிடிச்சிருவாங்க. அவங்களோட ரோப்ஸ் இருக்கும்ல, ஸ்னேப்போட ரோப்ஸ், அதை அவங்க ரெண்டு கையாலையும் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு ஸ்னேப்போட முகத்துக்கு பக்கத்தில் இருக்கும் நார்சிசாவோட முகம். அப்படியே அவங்க அழுகிற அந்த கண்ணீர் முழுக்க ஸ்னேப்போட நெஞ்சு இருக்கும் இல்லையா, அதில் விழுந்துட்டுருக்கும். உன்னால் அதை பண்ண முடியும், டிராக்கோக்கு பதிலாக உன்னால் அதை பண்ண முடியும் செவரஸ். நீ மட்டும் அதில் சக்சீட் ஆயிட்டனா அஃப்கோர்ஸ் நீ சக்சீட் ஆயிருவ. நாங்கள் நினச்சே பார்க்க முடியாத மாதிரி, யாருமே நினச்சி பார்க்க முடியாத மாதிரி அவர் உனக்கு ரிவார்டு கொடுப்பாரு அப்படின்னு நார்சிசா சொல்லி பயங்கரமாக அழுவாங்களா? நார்சிசாவோட ரெண்டு கையையும் ஸ்னேப் அவரோட அந்த ரோப்ஸ் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து பிடிச்சி இழுத்து டைட்டாக பிடிச்சிட்டு நார்சிசாவோட கண்ணீராக நிரம்பி போயிருந்த நார்சிசாவோட முகத்தை பார்த்துட்டு ஸ்லோவாக பேசுவார். லாஸ்ட்டாக அதை நான் தான் பண்ணணும்னு அவர் நினைக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஃபஸ்ட்டாக அதை டிராக்கோ தான் ட்ரை பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு. You see, எப்படியோ அதில் டிராக்கோ சக்சீட் ஆயிட்டானா என்னால் ஹாக்வர்ட்ஸில் இன்னும் கொஞ்ச நாள் இருக்க முடியும், என்னோட யூஸ்ஃபுல்லான ரோலான ஸ்பை வேலையை என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா? அப்படின்னா டார்க் லார்டுக்கு இதில் டிராக்கோ செத்துட்டாலும் எந்த ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு நார்சிசா கேட்பாங்களா? டார்க் லார்டு ரொம்ப கோவமாக இருக்கார் அப்படின்னு ஸ்னேப் குவாய்ட்டாக திரும்பவும் ரிப்பீட் பண்ணுவார். அவர்னால அந்த ப்ராஃபஸியை கேட்க முடியாமல் போயிருச்சு. உனக்கு நல்லாவே தெரியும் நார்சிசா, அவர் ஈஸியாக யாரையும் மன்னிக்க மாட்டார் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா? நார்சிசா அப்படியே சுருங்கி டொம்முன்னு கீழே விழுந்து ஸ்னேப்போட கால்லே விழுந்து பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஃப்ளோரில் கத்தி கத்தி ஒரு மாதிரி மோன் பண்ணிக்கிட்டே அழுதுட்டுருப்பாங்க. என்னோட ஒரே பையன், என்னோட ஒரே பையன் அப்படின்னு அவங்க பயங்கரமாக அழுதுட்டு இருப்பாங்களா? இதை நினச்சி நீ பெருமைப்படணும் அப்படின்னு பெலாட்ரிக்ஸ் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் கத்திக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு மட்டும் பசங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக டார்க் லார்டுக்கு சேவை பண்ணுறதுக்கு எப்போவோ நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு அது பயங்கரமாக கத்துமா. என்ன மாதிரி அது மேனிப்புலேட் ஆகி போய் கிடக்குதுன்னு பாருங்க.
பட் இதுக்கும் அந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்குது. அது அந்த மாதிரி ஒரு வீட்டில் தானே வளர்ந்துருக்கு. அந்த பிளாக் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி டார்க் விசார்ட் சப்போர்ட்டராக தானே இருந்திருக்காங்க. பட் சிரியஸ் பிளாக் அப்படி கிடையாது. அந்த வீட்டிலவே அவர் தான் கொஞ்சம் நல்லவராகவே இருப்பார். பட் ஸ்டில் பெலாட்ரிக்ஸ் வந்து அந்த மாதிரி ஒரு வீட்டில் வளர்ந்துருக்கு. அண்ட் அதோட குணமும் அப்படி இருக்கிறனால ஈஸியாக இந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த Voldemort மாதிரி இருக்கிற ஆட்கள் வந்து பெலாட்ரிக்ஸை ஈஸியாக பிரெயின் வாஷ் பண்ணிட முடியும், மேனிப்புலேட் பண்ணிட முடியும். என்ன மாதிரி குணம்னா, இப்படி பியூர் பிளட் விசார்ட்ஸ் தான் பெரியவங்க, நாங்கள் தான் எல்லாத்துலேயுமே பெருசு, டாப்பு, மித்தவங்களாம் எங்களுக்கு கீழே தான், மகிள்ஸ்லாம் ஒரு ஆளே கிடையாது, அவங்களெல்லாம் நாங்கள் மனுஷனாக கூட மதிக்க மாட்டோம், கொல்லுவோம், இந்த மாதிரி ஆட்களாக தானே அவங்க இருக்காங்க. Most of the pure blood wizards எல்லாருமே அப்படி இல்லை, ஆனால் மோஸ்ட் ஆஃப் the people அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த பிளாக் ஃபேமிலியில் எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க, பிளாக் ஃபேமிலி மேல்ஃபாய் ஃபேமிலியிலலாம். அதனால தான் Voldemort மாதிரி இருக்கிற ஆட்கள்னால ஈஸியாக இந்த பெலாட்ரிக்ஸ் மாதிரி இருக்கிற ஆட்களெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரி பெலாட்ரிக்ஸ் சொல்லிகிட்டு இருக்குமா, எனக்கு இந்த மாதிரி பசங்க இருந்தாங்கன்னா நான் டார்க் லார்டுக்கு சேவை பண்ண எப்போவோ கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா. நார்சிசா பயங்கரமாக கத்தி கத்தி அழுதுட்டுருப்பாங்களா. அவங்களோட ரெண்டு கையையும் வச்சு அவங்களோட முடியை டைட்டாக பிடிச்சிக்கிட்டு அழுதுட்டுருப்பாங்களா. ஸ்னேப் இப்போ கீழே குனிஞ்சு நார்சிசாவை மேலே தூக்கி அங்கே இருக்கிற சோஃபாவில் உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு கிளாஸில் ஒயினை ஊற்றி அவங்க கையில் கொடுப்பாரு. நார்சிசா போதும், ஃபஸ்ட்டு இதை குடி, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. நார்சிசா இப்போ தான் கொஞ்சம் அப்படியே அமைதி ஆவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒயினை குடிச்சிட்ருப்பாங்க. மேபி என்னால் ட்ராக்கோக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. நார்சிசா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நிமிர்ந்து உட்காந்துருவாங்க. அவங்களோட ஃபேஸ் வந்து நம்ம பேப்பர் இருக்கும்ல, அது எவ்வளோ வெள்ளையாக இருக்கும், ரொம்ப வெள்ளையாக இருக்கும், அந்த மாதிரி வெளுத்து போய் இருக்கும் அவங்களோட ஃபேஸு. அதை வச்சு அவங்களோட கண்ணெல்லாம் நல்லா பெருசாக்கிட்டு ஸ்னேப்பை பார்ப்பாங்க. செவரஸ், ஓ செவரஸ், உன்னால் அவனுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? உன்னால் அவனை பார்த்துக்க முடியுமா? அவனுக்கு எதுவும் ஆகாமல் உன்னால் பார்த்துக்க முடியுமா அப்படின்னு நார்சிசா கேட்பாங்களா. நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு செவரஸ் சொல்லுவார். வேகமாக நார்சிசா அவங்களோட அந்த ஒயின் கிளாஸை பக்கத்தில் இருக்கிற டேபிளில் வச்சுட்டு முட்டி போட்டு ஸ்னேப் முன்னாடி உட்காருவாங்க. ஸ்னேப்போட ரெண்டு கையும் பிடிச்சி இழுத்து அவங்களோட லிப்ஸை வச்சு ப்ரெஸ் பண்ணுவாங்க. அதாவது முட்டி போட்டு உக்காந்துட்டு ஸ்னேப் நின்றுட்டுருப்பார் இல்லையா, அவருக்கு முன்னாடி முட்டி போட்டு உக்காந்துட்டு அவரோட ரெண்டு கையையும் பிடிச்சி இழுத்து சேர்த்து வச்சுட்டு அதுக்கு நார்சிசா கிஸ் பண்ணுவாங்க. அவங்களோட உதட்டை அவரோட கையில் வைப்பாங்க, ப்ரெஸ் பண்ணி வைப்பாங்க. மோஸ்ட்லி பிரிட்டனில் இப்படி தான் பண்ணுவாங்க. இந்த கிங்கு பிரின்ஸ் இவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து டீப்பான ரெஸ்பெக்ட் கொடுக்கணுன்னா அவங்களோட கை விரல்கள் இருக்குல்ல, அதை வந்து கிஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நார்சிசா ஸ்னேப்புக்கு டீப்பான ரெஸ்பெக்ட் கொடுத்துட்ருக்காங்க. நீ அவனை ப்ரொடெக்ட் பண்ணுவேனா செவரஸ்? உன்னால் அதை சத்தியம் பண்ணி சொல்ல முடியுமா? உன்னால் உடைக்கவே முடியாத சத்தியத்தை பண்ண முடியுமா? உன்னால் அன்பிரேக்கபிள் வோ பண்ண முடியுமா அப்படின்னு நார்சிசா கேட்பாங்க.
தி அன்பிரேக்கபிள் வோ அப்படின்னு ஸ்னேப் திரும்பவும் ரிப்பீட் பண்ணுவாரா. அவரோட எக்ஸ்ப்ரெஷனே பிளாங்காக இருக்கும், ரீடே பண்ண முடியாது அவர் என்ன யோசிக்கிறாருன்னு. ஆனால் பெலாட்ரிக்ஸ் அங்கே எதையோ சாதிச்சிட்ட மாதிரி கத்தி கத்தி சிரிச்சிட்ருக்கோம். உனக்கு அவன் சொல்கிறது புரியலையா நார்சிசா? அவன் ஜஸ்ட் ட்ரை தான் பண்ணுவான், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். யூஸ்வலாக அவன் சொல்லுவான்ல அந்த எம்டியான வேர்ட்ஸு, ஏதாச்சும் ஆக்ஷனுன்னு வந்துருச்சுன்னா அங்கேருந்து நைஸாக நழுவிட்டு ஓடிடுவான்ல, ஓடிட்டு ஓ நோ டார்க் லார்டோட ஆர்டர் ஆஃப்கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவான்ல அப்படின்னு கத்தி கத்தி சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்குமா. ஸ்னேப் திரும்பி பெலாட்ரிக்ஸை பார்க்கவே மாட்டார். ஆனால் அவரோட கண்கள் முழுக்க முழுக்க நார்சிசாவோட அந்த கண்ணீர் நிரம்புன அந்த முகத்தவே தான் பார்த்துட்டு இருக்கும். நார்சிசா ஸ்டில் ஸ்னேப்போட ரெண்டு கையையும் டைட்டாக பிடிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக நார்சிசா, நான் அன்பிரேக்கபிள் வோ பண்ணுறேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா, குவாய்ட்டாக சொல்லுவார். பெர்ஹாப்ஸ் உன்னோட சிஸ்டர் நம்மளோட பாண்டராக இருப்பாங்களா, அவங்களுக்கு அதில் கன்சென்ட் இருக்கா அப்படின்னு ஸ்னேப் கேட்பாரா. பெலாட்ரிக்ஸ் அப்படியே ஆணு வாயை பொளந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸ்னேப்பும் கீழே நார்சிசா பக்கத்தில் முட்டி போட்டுட்டு உட்காருவாரா. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அவங்களோட ரைட் ஹேண்டை பிடிச்சிப்பாங்க. இதுக்கு உன்னோட மந்திரக்கோள் வேணும் பெலாட்ரிக்ஸ் அப்படின்னு ஸ்னேப் கோல்டாக சொல்லுவார். பெலாட்ரிக்ஸ் அதோட மந்திரக்கோலை உள்ளுக்குள்ளேருந்து எடுக்குமா. ஸ்டில் ரொம்ப ஷாக் ஆகியே நின்றுட்டுருக்கும். நீ இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்து நிற்கணும் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவாரா. அது ஸ்னேப் அண்ட் நார்சிசா பக்கத்தில் வந்து நின்றுட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட கையை பிடிச்சிட்டு இருப்பாங்களே, அந்த கைக்கு மேலே அதோட மந்திரக்கோளோட டிப்பை வைக்கும். நார்சிசா பேச ஆரம்பிப்பாங்க. தீய சக்திகளின் தலைவரோட ஆர்டரை என்னோட பையன் டிராக்கோ ஃபுல்ஃபில் பண்ண அட்டம் பண்ணும்போது நீ அவனை பத்திரமா பார்த்துப்பியா செவரஸ் அப்படின்னு நார்சிசா கேட்பாங்க. பார்த்துப்பேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். அவர் சொன்ன உடனே பெலாட்ரிக்ஸோட மந்திரக்கோளோட டிப்பில் இருந்து பார்க்க ரொம்ப ஒல்லியாக இருக்கிற நாக்கு இருக்கும்ல, டங்கு, அது மாதிரி இருக்கிற ஒரு ஃப்ளேம், நல்லா ரெட் கலரில் இருக்கிற ஹாட்டாக இருக்கிற வயர் ஒன்று அவங்க ரெண்டு பேர் கையையும் சுற்றுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சுற்றும். அவனோட உயிருக்கு எதுவும் ஆகிராமல் அவனை நீ பாதுகாப்பியா அப்படின்னு நார்சிசா திரும்பவும் கேட்பாங்க. பாதுகாப்பேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்வாரா. திரும்பவும் அதே மாதிரி ஒரு ஃப்ளேம் வந்து அந்த பெலாட்ரிக்ஸோட மந்திரக்கோளோட டிப்பில் இருந்து வெளியில் வந்து அவங்க ரெண்டு பேர் கையையும் சுற்றும். ஒருவேளை டிராக்கோனால் அதை பண்ண முடியலனா டார்க் லார்ட் கொடுத்த அந்த ஆர்டரை நீ கேரி அவுட் பண்ணுவியா அப்படின்னு நார்சிசா கேட்பாங்க. ஸ்னேப்போட கை இப்போ நார்சிசாவோட கைக்குள்ளே ஒரு மாதிரி ட்விட்ச் ஆகும். பட் அவர் கையை எடுக்க மாட்டார். அப்படியே ஒரு ஃபியூ மொமெண்ட்ஸ்க்கு அப்படியே சைலண்ட்டாகவே இருப்பாங்களா. பெலாட்ரிக்ஸ் அப்படியே உத்து பார்த்துட்ருக்கோம், நல்லா கண்ணை நல்லா பெருசாக்கி வச்சுட்டு பார்த்துட்ருக்கோம்.
நான் பண்ணுறேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்லுவார். இப்போது பெலாட்ரிக்ஸோட மந்திரக்கோளுக்குள்ளேருந்து மூணாவதாக அந்த ஃப்ளேம் மாதிரி வெளியில் வந்து அவங்க ரெண்டு பேர் கையையும் நல்லா டைட்டாக லாக் பண்ணும். பார்க்குறதுக்கு பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கிற பாம்பு அவங்க ரெண்டு பேர் கையையும் நல்லா இருக்குன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். பெலாட்ரிக்ஸோட முகம் அதில் அவ்வளோ கொதிக்கிற ரெட் கலரில் தெரியும். இதோட சாப்டர் டூ ஸ்பின்னர்ஸ் எண்ட் முடிஞ்சிருச்சு.
வச்சுக்கோங்க. கைஸ், நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். நீங்கள் யூகே பேஸ்டு புக்ஸ் ஏதாவது ரீட் பண்ண போகிறீங்க, இல்லாட்டி ஆடியோ புக்காக கேட்க போகிறீங்கன்னா அதோட ஹிஸ்ட்ரியை நல்லா முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. யூகே பேஸ்டுனா நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த ஹாஃப் பிளட் பிரின்ஸோட ஃபஸ்ட்டு சாப்டரில் ஸ்டார்டிங் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த Scotland, England, Wales, Northern Ireland இவங்களை பற்றின ஹிஸ்ட்ரிலாம் நல்லா நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கேலிக் லாங்குவேஜ் பற்றி, ஹைலேண்டர்ஸ் பற்றி இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் புரியும். அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் இதில் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதெல்லாம் தெரியாமல் நம்ம ரீட் பண்ணோன்னா ரொம்ப பிளாண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த ஹாரி பாட்டர் புக் இருக்கு இல்லையா, இதில் இருக்கிற நிறைய விஷயங்கள் ஸ்காட்லாண்டில் இருக்கிற ஃபோக்லோர்ஸை வச்சு தான் உருவானதே. இது கற்பனை கதை தான். பட் இதில் இருக்கிற இந்த ஹெக்ஸஸ்ஸு, சாம்ஸு, ஸ்பெல்ஸு, முக்கியமாக எல்லா மேஜிக்கல் கிரியேச்சர்ஸ் இது எல்லாமே ஸ்காட்லாண்டில் இருக்கிற ஃபோக்லோர்ஸை வச்சு உருவானது தான். இதில் வர ட்ரெஸ் காஸ்டியூம்ஸு எல்லாமே அப்படி தான். நம்ம அங்கிள் வெர்னன் கூட இந்த விசார்ட்ஸு விச்சஸ்லாம் பார்த்து என்ன இவ்வளோ கேவலமாக ட்ரெஸ் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லை இவங்களுக்கு அப்படின்லாம் கத்திக்கிட்டே இருப்பார்ல நொச நொசன்னு. ஏன்னா அவங்க எல்லாருமே ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் போட்டுட்ருக்காங்க. இந்த விச்சு விசார்ட்ஸ்லாம் அந்த காலத்தில் ஸ்காட்லாண்டில், அயர்லாண்டில், இங்கிலாண்ட்லலாம் எப்படி ட்ரெஸ் போட்டுட்ருக்காங்களோ அப்படி தான் அவங்க போட்டுட்ருக்காங்க இப்போ வரைக்கும். பட் மகிள்ஸ் வந்து மாறிட்டாங்க. மகிள்ஸ்க்கு வந்து ஃபேஷன் வந்து நிறையா மாறிட்டனால அவங்க வேறு மாதிரி ட்ரெஸ் போட்டுட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஹைலேண்ட் ஃபோக்லோர்ஸ் பற்றி. நம்மளோட ஃபஸ்ட்டு சாப்டர் இருக்குல்ல ஹாஃப் பிளட் பிரின்ஸில், அதில் கூட நீங்கள் திரும்பவும் போய் கூட கேட்டுக்கோங்க. நான் நிறையா விஷயங்கள் சொல்லியிருப்பேன் இதை பற்றி. அண்டு அவ்வளோதான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாரையும் நான் சாப்டர் த்ரீ will and ஓன்ட்டில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.